திருப்பாடல் இருபத்தி எட்டு உதவிக்காக மன்றாடல் ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன் என் கற்பாறையே என் குரலை கேளாதவர்கோல் போல் இராதேயும் நீர் மௌனமாய் இருப்பராகில் படுகொழியில் இறங்குவோர் அருள் நானூறுவனாய் இருக்கின்றேன் நான் உம்மிடம் உதவி வேண்டுகையில் முது திரு நோக்கி நான் கையுயர்த்தி வேண்டுகையில் பதில் அளித்துள்ளும் பொல்லாதவரோடு என்னை விடாதேயும் தீயவரோடு என்னை அழித்து விடாதேயும் அவர்கள் தமக்கு அடுத்திருப்பவரோடு பேசுவதோ சமாதானம் அவர்களது உள்ளத்தில் உள்ளதோ நயவஞ்சகம் அவர்களின் செய்கைக்கு ஏற்ப அவர்களின் தீய செயல்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு தண்டனை அளியும் அவர்கள் கைகள் செய்த தீவிரங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு தண்டனை வழங்கியறலும் அவர்களுக்கு தகுந்த கைமாறு அளித்தருளும் ஏனெனில் ஆண்டவரின் செயல்களையோ அவர் கைகள் உருவாக்கியவற்றையோ அவர்கள் மதிக்கவில்லை ஆகையால் அவர் அவர்களை தகர்த்தெறிவார் ஒருபோது மீண்டும் கட்டி எழுப்பார் ஆண்டவர் போற்றி போற்றி ஏனெனில் அவர் என் கெஞ்சும் குரலுக்கு செவி சாய்த்தார் ஆண்டவர் என் வலிமை என் கேடயம் அவரை என் உள்ளம் நம்புகின்றது நான் உதவி பெற்றேன் ஆகையால் என் உள்ளம் களி கூறுகின்றது நான் இன்னிசை பாடி அவருக்கு நன்றி கூறுவேன் ஆண்டவர்தாமே தம் மக்களின் வலிமை தாம் திருப்பொழிவு செய்தவர்களுக்கு அவரே பாதுகாப்பான அரண் ஆண்டவரே உம் மக்களுக்கு விடுதலை அளித்தருளும் உமது உரிமை சொத்தான அவர்களுக்கு ஆசி வழங்கும் அவர்களுக்கு ஆயராக இருந்து எந்தென்றும் அவர்களை தாங்கிக் கொள்ளும்